இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம் என்றார்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாள்ல துக்கப்படக்கூடாது, விசாரப்படக்கூடாது, அழக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தை நமக்கு போதிக்கிறது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்கள் பலனாய் இருக்கிறது. இந்த நாள் நிச்சயமாகவே கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பாருங்க, இன்றைக்கும் கூட வேதத்தை ஆராய்கிறவர்களுடைய வாழ்க்கையில எப்படி அவங்க கைகளின் பிரயாசங்கள்ல ஆசீர்வாதம் உண்டாயிருக்கு, வசனங்களை இருதயத்துல வைக்கிறவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போறோம். பாருங்க, வேதத்துல எஸ்ரான்ற ஒரு மனுஷனை குறித்து ஒரு வசனத்தின் மூலம் நம்ம அறிந்து கொள்ள போறோம். பாருங்க, எஸ்ரா 7வது அதிகாரம் 10வது வசனம். எஸ்ரா 7:10. கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். வேதத்தை ஆராய்ந்து வேதத்தின்படி நடக்கும்போது என்னென்ன நன்மைகள் எல்லாம் உண்டாகுது, வேதத்தை எப்படி படிக்கணும், எப்படி ஆராய்ச்சி செய்யணும், இதெல்லாம் இந்த எஸ்ரா அறிந்திருந்தார். பாருங்க, எஸ்ராவும் நெகேமியாவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இதெல்லாம் உட்கார்ந்து வாசித்து காட்டுறாங்க. நீதி நியாயங்கள் கட்டளைகள் எல்லாத்தையும் படிச்சு காட்டுறாங்க. ஜனங்க எல்லாரும் எழுந்து நின்று கர்த்தருடைய வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு மரியாதை கொடுத்துருக்காங்க. பாருங்க, எவ்வளோ ஒரு அற்புதமான வாழ்க்கைன்னு பாருங்க. அதை தான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போறோம். பாருங்க, நெகேமியா 8வது அதிகாரம், நெகேமியா 8வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து வாசிக்க போறோம். நெகேமியா 8வது அதிகாரம் 5வது வசனம். எஸ்ரா சகல ஜனங்களுக்குள்ளும் உயர நின்று சகல ஜனங்களும் காண புஸ்தகத்தை திறந்தான். அவன் அதை திறந்த போது ஜனங்கள் எல்லாரும் எழுந்து நின்றார்கள். பாருங்க, இப்ப நான் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கிறேன். அன்றைக்கு எஸ்ரா கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கும் போது ஜனங்கள் எல்லாரும் எழுந்து நின்றார்களாம். அவ்வளோ கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்தது பாருங்க, அப்பொழுது எஸ்ரா எடுத்த உடனே மகத்துவம் உள்ள தேவனை, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரை அப்படி துதித்து மகிமைப்படுத்தி இருக்காங்க. என்ன வார்த்தைன்னு பாருங்க, 6வது வசனம். அப்பொழுது எஸ்ரா மகத்துவம் உள்ள தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்தரித்தான். ஜனங்கள் எல்லாரும் தங்கள் கைகளை குவித்து அதற்கு மறுமொழியாக ஆமேன் ஆமேன் என்று சொல்லி குனிந்து முகங்குப்புற விழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டார்கள். கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கும் போது ஜனங்கள் எல்லாம் ஆமேன் என்று சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு நம்ம கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கும் போது இவ்வளவு பயபக்தியோட படிக்கிறோமா பாருங்க. அன்றைக்கு ஜனங்க அப்படி செய்திருக்காங்க. அந்த அலங்கத்தை, இடிந்து போன அலங்கத்தை 52 நாட்களுக்குள்ள கட்டி முடிச்சிருக்காங்க. இன்றைக்கு உங்க காரியங்கள் ஜெயமா இருக்கணும் அப்படின்னா, நடக்காம இருக்கிற காரியங்கள் நடக்கணும்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு இப்படி நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தையை மகிமைப்படுத்துறோமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் இப்படியாக ஸ்தோத்திரிக்கிறோமா? இதை இந்த நாள்ல நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். பாருங்க, நேற்று இரவு இந்த மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணும்போது எனக்கு அப்படி ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படி ஜனங்க, நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் கீழ்ப்படியாதவர்கள், முறுமுறுக்கிறவர்கள், வணங்கா கழுத்துள்ளவர்கள், இப்படியெல்லாம் வாசிக்கிறோம். ஆனா எப்படி அவங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க பாருங்க. கர்த்தரை ஸ்தோத்தரித்தான். ஜனங்கள் எல்லாரும் தங்கள் கைகளை குவித்து அதற்கு மறுமொழியாக ஆமேன் ஆமேன் என்று சொல்லி குனிந்து முகங்குப்புற விழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டார்கள். காலையிலிருந்து நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசித்துக்கிட்டே இருக்காங்க. ஜனங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்க. 8வது வசனம், அவர்கள் தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தீர்க்கமாக வாசித்து அர்த்தம் சொல்லி வாசித்ததை அவர்களுக்கு விளங்க பண்ணினார்கள். இப்ப நான் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை விளங்க பண்ணி கொண்டிருக்கிறேன் பாருங்க. கருத்தாய் கேளுங்க. இதை நீ நம்ம ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிச்சயமாய் ஆசீர்வாதங்கள் துரிதமாக நடக்கும். பாருங்க, இந்த நெகேமியாக்கு ராஜாவின் கண்கள்ல தயவு கிடைத்தது பாருங்க. எருசலேமின் அலங்கம் இடிந்து கிடக்குது, அதை கட்டுறதுக்கு முடியல. ராஜா கண்கள்ல தயவு கிடைச்சோன்னா ராஜா இந்த நெகேமியாக்கு என்ன பண்ணாருன்னா, போய் 52 நாட்களுக்குள்ள அந்த அலங்கத்தை கட்டி முடிக்கிறதுக்கு ஆட்கள், பணம், மரங்கள், கல், என்னெல்லாம் தேவையோ அத்தனையும் ராஜா கொடுத்து நெகேமியாக்கு லீவை கொடுத்து, ஏன்னா ராஜாக்கு திராட்சரசம் ஊத்தி கொடுக்குற வேலை இந்த நெகேமியாக்கு. ஆனா லீவையும் கொடுத்து, பணமும் கொடுத்து, ஆட்களையும் கொடுத்து, வழிக்கு தேவையான அந்த அடுத்தடுத்த ஊர்களுக்கு போகும்போது ஊருக்குள்ள நுழையிறதுக்கெல்லாம் அந்தந்த ராஜா கிட்ட லெட்டரெல்லாம் கொடுத்து அனுப்புறாரு. பாருங்க, கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு பாருங்க. பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது, அவருக்கு பயந்து நடுங்கும் பொழுது, அவருடைய வார்த்தைகளை எடுத்து இருதயத்துல வைக்கும்போது இப்படிப்பட்ட தயவுகள் உண்டாகும் பாருங்க. 52 நாட்களுக்குள்ளாக அவ்வளோ பெரிய அலங்கத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. காரியங்கள் சாத்தியமாகும் இயேசுவின் நாமத்தினால. அடுத்தது 9வது வசனம் பாருங்க. ஜனங்கள் எல்லாரும் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்டபோது அழுதபடியால் திர்ஷாதா என்னப்பட்ட நெகேமியாவும் வேத பாரகனாகிய எஸ்ரா என்னும் ஆசாரியனும் ஜனங்களுக்கு விளக்கி காட்டின லேவியரும் சகல ஜனங்களையும் நோக்கி, இதுதான் முக்கியமான காரியம் பாருங்க, இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம் என்றார்கள். பிரியமானவர்களே, இந்த நாள்ல நீங்க துக்கத்தோடவும் அழுகையோடையும் உட்கார்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு நீங்க அழுக வேண்டாம், துக்கப்பட வேண்டாம். கர்த்தரை துதியுங்க, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க, பிரஸ்தாபப்படுத்துங்க. கர்த்தாவே நீர் நல்லவர் என்று சொல்லுங்கள். உங்க இருதயத்தின் வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் அவர் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அழுகாதீங்க, விசாரப்படாதீங்க. கர்த்தருடைய வார்த்தை நமக்கு இப்படி போதிக்கிறது. அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்றாங்கன்னு பாருங்க, 10வது வசனம். பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள். விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்றான். கர்த்தருக்குள்ள இந்த நாள்ல மகிழ்ச்சியா இருங்க. உங்களுடைய பாரத்தை எல்லாம் அவர் மேல இறக்கி வையுங்க. வசனத்தை எடுத்து இருதயத்துல வையுங்க. உங்களுடைய காரியங்கள் வாய்க்கும். பாருங்க, சங்கீதம் 1 இந்த வார்த்தையை தியானிக்கும் போது சங்கீதத்தையும் கூட சேர்த்து படிப்போம். சங்கீதம் 1 நம்ம சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து சண்டே கிளாஸ்ல இருந்து நம்ம படிக்கிற வசனம் பாருங்க. 2, 3 வசனம் வாசிக்கிறேன். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இலை உதிராத மரத்தை போல இருப்பான். பாருங்க, கர்த்தருடைய வேதத்துக்கும் அவருடைய வார்த்தைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு மனுஷன் மனுஷியுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில மரம் மொட்டையாகாது, இலைகள் உதிராது, அவைகளின் கனிகள் இனிமையா இருக்கும். பாருங்க, அவங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கைகளின் பிரயாசங்கள்ல ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். பிரியமானவர்களே, துக்கம் ஒளிந்து போகும், கண்ணீர் ஒளிந்து போகும் இயேசுவின் நாமத்தினால. சந்தோஷம் சமாதானம் உண்டாயிருக்கும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் நல்லவராயிருக்கார். பாருங்க, யோசுவா 1:8 படிச்சு முடிப்போம். பாருங்க, யோசுவா 1வது அதிகாரம் 8வது வசனம். கர்த்தர் யோசுவாக்கு சொல்றாரு, மோசே இறந்து போயிட்டாரு. மோசே இறந்ததுக்கு அப்புறம் மோசே இறக்குறதுக்கு முன்னாடி யோசுவா மேல கையை வச்சுட்டு போனாரு. அந்த ஆசீர்வாதம் யோசுவா மேல வந்ததுனால இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துற பெரிய பொறுப்பு இருக்கு. அப்ப ஆண்டவர் இந்த யோசுவாக்கு என்ன வார்த்தை சொல்றாருன்னு பாருங்க. 8வது வசனம், யோசுவா 1:8. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படி எல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். எப்படிங்க என் வழி வாய்க்கும்? எப்படி நான் புத்திமானா நடக்க முடியும்? எப்படி என் கைகளின் பிரயாசம் ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும்? கர்த்தருடைய வார்த்தைகளை இருதயத்துக்குள்ள கொண்டு போங்க. இந்த தகுதி வேணும், அந்த தகுதி வேணும், எந்த தகுதியும் தேவையில்லை. கர்த்தருடைய வார்த்தைகள் இருதயத்துக்குள்ள இருக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்கள் வழி வாய்க்கும். பிரியமானவர்களே, உங்களுடைய அழுக, கண்ணீர், துக்கம் எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. சந்தோஷமா இருங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு பயந்து அவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். நம்ம நல்லா இருக்கும்போது அது அவருக்கு மகிமை. பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகள் இவ்விதமாய் இருப்பார்கள் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள் என்ற வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.